ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, நிலா சாட்சி சொன்னது. நிலா எப்படி சாட்சி சொல்லுன்னு இந்த கதையை கேட்டுட்டு நீங்களே தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையாருன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா தோட்டம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கரா. அந்த 10 ஏக்கரா இருந்துச்சுங்க. அப்புறம் அதில் வந்து வேலை செய்கிறதுக்கு ஒரு பண்ணைத்து, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையார் தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு ஆள் வச்சுக்குவாங்க. பண்ணைத்து இருக்குன்னு சொல்லுவாங்க அதுக்கு. ரங்கன்னு ஒருத்தர் வந்து பண்ணைத்தில் சேர்த்திருந்தாங்க. அப்புறம் ரங்கம் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பா. ஃபஸ்ட்டுலாம் நல்லா செஞ்சிட்டு இருந்தால் போக போக அவன் வேலை செய்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஆள் இல்லைன்னா வேலை செய்யாத அப்படியே இருந்திருக்கிறா. அப்புறம் ஒரு நாள் பண்ணையார் பார்த்தீங்கன்னா, அப்படியே ரங்கா வேலை செஞ்சிட்றா, இந்த வேலை இந்த என்ன வாழை மரத்தையெல்லாம் வெட்டி போட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. ரங்கம் வந்து அந்த வேலையை செய்யவே இல்லை. அதனால் பண்ணையாருக்கு பார்த்தீங்கன்னா கோபம் வந்துருச்சு. கோபத்தில் என்ன பண்ணிடுவார் பண்ணையார், ஏதோ தடியில் அடிக்கும்போது அவனுக்கு அப்படியே கீழே விழுந்துட்டா. விழுந்தோடனே என்னை அடித்து கொல்றீங்க, இந்த நிலாத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்லு அப்படின்ட்டு அப்படியே உயிர் விட்டுறா. உயிர் விட்டோடனே பண்ணையார் என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்த வந்து குழி தோண்டி அப்படியே புதைச்சி மண்ணை போட்டு மூடிட்டாங்க. அது மேலே விவசாயம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் காலம் சில போக போக சில நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நிலா தெரியுது. பார்த்தீங்கன்னா முழு நிலா. அப்போது பண்ணையார் வந்து சாப்பிட்ருக்கிறாரு. சம்சாரத்துக்கிட்ட வந்து, ஏ கோமதி, இந்த ரங்கன் இருந்தான்ல நம்ம தோட்டத்தில் பண்ணையத்தில், அவன் கொல்லும்போது இந்த நிலா வந்து சாட்சி சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு செத்தா. ஆனால் இப்போ இந்த நிலாவை வந்து இப்போ சாட்சி சொல்லுது அப்படின்னு பண்ணையார் சொல்ல, அப்புறம் சொல்லிட்டு சிரித்தார். வீட்லேயும் சிரித்தாங்க. இது என்னென்னா பக்கத்தால் வீட்டுக்காரர் அந்த இதையை கேட்டுட்டு போய் அப்படியே போய் ஸ்டேஷனில் சொல்லி, அப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பண்ணையார் வீட்டுக்கு போலீஸ் வந்துட்டாங்க. அப்புறம் பண்ணையாரை பிடிச்சி எல்லாம் விசாரித்து சொல்லும்போது பண்ணையார் எல்லா விஷயத்தையும் உண்மையை கக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் அந்த இடத்துல போய் தோண்டி பார்க்கும்போது ரங்கனுடைய எலும்பு கூடெல்லாம் இருந்திருக்குது. அப்போ அவங்க பண்ணையாரை வந்து கைது பண்ணி ஜெயிலுக்கு போட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிலா வந்து சாட்சி சொன்னது இருக்குது பார்த்தீங்களா? அதான் உண்மை எங்கே இருந்தாலும் சாட்சி சொல்லும்.